வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜெயலலிதா ஆவிதான் என்னை திமுகவிற்கு போக சொன்னது, எடப்பாடிக்கு நன்றி, அலறவிட்ட மனோஜ் பாண்டியன். சென்னையில் ஜெயலலிதாவின் ஆவிதான் என்னை திமுகவுக்கு அனுப்பியது என அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியன் பேசியுள்ளார். திமுக பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்து பேசியுள்ள மனோஜ் பாண்டியன், ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்கின்ற தலைப்பில் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அருகே உள்ள கீழப்பாவூரில் நெல்லை மேற்கு வட்ட மாவட்ட திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு நெல்லை மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ரா ஆவுடையப்பன் தலைமையில் தாங்கினார். முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆலடி அருணா, சமீபத்தில் ஓபிஎஸ் அணியிலிருந்து திமுகவில் இருந்து இணைந்த முன்னாள் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மனோஜ் பாண்டியன், கொள்கை இல்லாத கூட்டணியில் இருந்து கொள்ளை கொள்கை கூட்டணிக்கு என்னை அனுப்பி வைத்தது எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவை எப்படி டெல்லிக்கு அடகு வைத்துவிட்டு ஒரு பொதுக்கூட்டம் கூட நடத்த முடியாத சூழ்நிலையில் கட்சி நடத்தி வருகிறார். ஜெயலலிதா ஆவி தான் என்னை திமுகவிற்கு துரத்தி விட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஜெயலலிதாவின் ஆவிதான் என்னை திமுகவுக்கு அனுப்பியது. காரணம், கொள்ளை கூட்டம். எடப்பாடிக்கு கொடநாடு என்றாலே பயம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ ஆக செயல்பட்டவர் மனோஜ் பாண்டியன். அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருந்தவர். இவர் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆட்சியில் பங்கா கேள்வி கேட்டதுமே பலமாக சிரித்த வைகோ கொடுத்த பதில் தான் ஹைலைட். அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் முயற்சியில் கைகூடாத நிலையில் அதிருப்தியில் இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கடந்த நவம்பர் மாதம் திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய இந்த வருகை அதிமுகவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குமா என்பதை தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.